கண்களில் எரிச்சல் உண்டாக ஆரம்பித்தது. பதினைந்து நிமிடங்களுக்கு கண்களை திறக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டுதான் அந்த நர்ஸ் கண்களில் மருந்தை ஊற்றினாள். நான்கு மணி நேரத்திற்கு பார்வை மங்கலாக இருக்கும் எனவும் சொன்னாள். ஆனால் கண் எரியும் என்று அவள் சொல்லவே இல்லை. இன்னும் பதினான்கு நிமிடங்கள் நான் கண்களை மூடியே வைத்திருக்க வேண்டும். கண்களை திறந்து விடலாமா என்று எண்ணினேன். ஆனால் கண்களை திறந்து வெளிச்சம் கண்ணில் பட்டு பார்வை போய்விட்டால்? நினைக்கும் போதே கிலி ஏற்படுகிறது. பார்வை எப்படி போகும்? போக வாய்ப்பு இருக்கிறது. உள்ளே நுழையும் போதே ஏதேதோ டாக்குமெண்ட்டுகளில் கையெழுத்து வாங்கினார்கள். அதில் என்ன எழுதியிருந்தது என்று நான் படிக்கவில்லை. ஃபார்மாலிட்டிஸ் என்றார்கள். நானும் கேள்வி ஏதும் கேட்கவில்லை. ஆர்வ கோளாறில் கண்ணை திறந்தீங்கன்னா கண்ணு பார்வை போயிடும் என்று எழுதியிருக்கலாம். அப்படி கண் போயிட்டா அதுக்கு மருத்துவ மருத்துவமனை நிர்வாகம் பொறுப்பல்ல என்று கூட எழுதியிருக்கக்கூடும். கண்ணை திறக்காமல் இருப்பதே நல்லது என்று முடிவு செய்த பின் கைக்குட்டையை எடுத்து கண்களில் இருந்து வழியும் மருந்தை துடைத்து கொண்டேன். அம்மா உச்சா! அந்த குரலுக்கு சொந்தக்கார சிறுவனுக்கு பத்து வயது இருக்கலாம். டாய்லெட்டுன்னு சொல்லு என்று அவன் தாய் அவன் காதில் கிசுகிசுப்பது கேட்கிறது. கூட்டு போயிட்டு வந்துருங்க, நர்ஸ் சொல்கிறாள். ஆண்டி, நான் மூஞ்ச கழுவிட்டு வந்துடுறேன், கண்ணு எரியுது, சிறுவன் கெஞ்சினான். அதெல்லாம் செய்யக்கூடாது, கண்ணை நாங்க சொல்றப்பதான் திறக்கணும் என்றவாறே நர்ஸ் என்னை கடந்து சென்றாள். அவள் மீது மல்லிப்பூ வாசம் அடித்து கொண்டே இருந்தது. ஆனால் நான் லேசாக கண்ணை திறந்து பார்த்தபோது அவள் தலையில் மல்லிப்பூ இல்லை. அம்மா, கண்ணை திறந்தா என்ன ஆகும்? ஆ, சாமி கண்ணை குத்திடும் என்றவாறே அந்த தாய் அவனை அழைத்துச் செல்கிறாள். இப்போது மீண்டும் நர்ஸின் குரல் கேட்டது. கிரண் நாயர் என்று உரக்க கத்தினாள். யாரும் வந்ததைப் போல் தெரியவில்லை. கிரண் நாயர், கிரண் நாயர் மீண்டும் கத்தினாள். போன் மேல போன் போட்டு அப்பாயின்மெண்ட் வாங்குறது, கரெக்டா டைம்க்கு வரதில்ல, அவள் முணுமுணுத்தாள். கிரண் நாயர் ஏன் வரவில்லை? முக்கியமான வேலை ஏதாவது வந்திருக்கும். கல்லூரியில் திடீரென்று ஏதாவது எக்ஸாமினேஷன் வைத்திருப்பார்கள். இல்லை, அவள் பொய் சொல்லிவிட்டாள். மருத்துவமனைக்கு போறேன்னு சொல்லிட்டு தன்னோட பாய் ஃப்ரெண்டோட எங்கேயோ போயிருப்பா. ஒருவேளை அவ திருமண ஆனவனா இருந்தா அவ மாமியாரு ஊர்ல இருந்து திடீர்னு வந்திருக்கலாம்.
நான் வந்துட்டேனே, அதான் சமைச்சு போட பயந்துகிட்டு கண் ஆஸ்பத்திரி போறேன் பல் ஆஸ்பத்திரி போறேன்னு புழுரா. இவ வலிச்சு கொட்டி தான் நான் உடம்ப வளர்க்கணுமா என்று அவளது மாமியாரின் கிரணின் காதுபடவே மலையாளத்தில் சொல்லி இருக்க வேண்டும். இதை கேட்டதும் அவ என்ன பண்ணிருப்பா? பாவம் அழுதுகிட்டே உள்ள போயிருப்பா. இல்ல அவளோட குழந்தைக்கு காய்ச்சல் வந்திருக்கலாம், அவளோட ஹஸ்பண்டுக்கு வேலை போயிருக்கலாம். துக்கத்துல அழுதுகிட்டு இருக்கோம் அவளுக்கு கிரண் ஆறுதலா கூட இருந்திருக்கலாம். ஆமா, அப்படிதான் நடந்திருக்கும். இல்ல அவ வீட்டு நாய்க்குட்டி இறந்திருக்கலாம். இல்லையே அவளோட ஹஸ்பண்ட் வெளியூர் போயிட்டதுனால அவ. என்னுடைய கற்பனை போய்கிட்டே இருந்தது. எவ்வளவு நேரம் சார் வெயிட் பண்றது? டாக்டர் உங்களை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நர்ஸின் குரல் என்னை மீண்டும் கண் ஆஸ்பத்திரி ஹாலுக்குள் இட்டு வந்தது. சாரி மேடம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கரகரப்பான குரலில் பதில் வந்தது. நெக்ஸ்ட் டைம் உங்க கம்பெனிலிருந்து யார் வந்தாலும் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு டாக்டர். போங்க, நீங்களே போய் பேசுங்க. பேஷண்ட் இருக்கும்போதே எல்லாரும் உள்ள வந்தா எப்படி? இருக்கிற பேஷண்ட் எல்லாம் வெளியே போக வேண்டாமா? முனகிக் கொண்டே நர்ஸ் நகர்ந்தாள். கிரண் நாயர் ஒரு ஆண், சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ். எனக்கு மொழியை பிடுங்கிக் கொள்ள வேண்டும் போல் இருந்தது. ஆண்களுக்கு ஏன் கிரண் என்று பெயர் சூட்டுகிறார்கள்? ரீசெக்கப்பா? நர்ஸின் குரல் மீண்டும் கேட்டது. யா, இனிமையானதொரு பெண் குரல். சரி, அந்த சேல்ஸ் ரெப் வெளியே வந்ததும் நீங்க போங்க. மீண்டும் நர்ஸின் குரல். சரி மேடம். இன்னொரு பெண்ணின் குரல் கேட்டது. இது மிக மிக அனி இனிமையாக இருந்தது. அவர்கள் முன் வரிசையில் இடது மூலையில் அமர்கிறார்கள். என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. சிறிது நேரம் மௌனம். டாக்டரின் அறை கதவு திறந்து மூடப்படுகிறது. இப்போ நீங்க போலாம். நர்ஸின் குரல் எனக்கு பிடிக்கவே இல்லை. எப்படி பிடிக்கும்? நான் தான் அந்த மிக மிக இனிமையான குரலுக்கு அடிமையாகிவிட்டேனே. சரி மேடம். மீண்டும் மிக மிக இனிமையான குரல். சிறிது நேரத்திற்கு பின் அவர்கள் வெளியே வருகிறார்கள். டாக்டர் பவர் டீடைல்ஸ்லாம் கொடுப்பாரு, டூ மினிட்ஸ். மீண்டும் நர்ஸின் குரல். It's okay. அந்த இனிமையான குரல் எனக்கு மிகவும் அருகில் கேட்கிறது. இதோ அந்த பெண்கள் என் அருகாமையில் என் பின் வரிசையில் அமர் வந்து அமர்கிறார்கள். மௌனம். இப்போது ஏதோ பேசத் தொடங்கினார்கள். ஆங்கிலத்தில் பேசினார்கள். நான் கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினேன். ஹிந்தியில் பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஐயோ, அவர்கள் என்னை பற்றி தான் பேசுகிறார்கள். ஆம், என்னை பற்றி தான் கிண்டல் செய்கிறார்களோ? எனக்கு ஹிந்தி பாஷை புரியும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை.
அறிந்திருந்தால் இப்படி பேச மாட்டார்கள். என்னை வர்ணிக்கிறார்கள். என் ஆடையை பற்றி, என் கண்ணாடியை பற்றி ஏதேதோ பேசுகிறார்கள். உனக்கு பிடிச்சிருந்தா பேசு, தப்பு இல்லை. இனிமையான குரல் கொண்டவள் மிகவும் இனிமையான குரல் கொண்டவளிடம் சொல்லுகிறாள். வேணாம் விடு, சும்மா பேசு, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் வெளியே வெயிட் பண்ணுவோம், அவன் வந்தான்னா பேசுவோம். மீண்டும் இனிமையான குரல் கொண்டவள், நஹி, எப்படியும் வாப்பா லவ் மேரேஜுக்கு ஒத்துக்க மாட்டாரு, அமைதியா இரு. நான் பறந்து கொண்டிருக்கிறேன். அந்த மிக மிக இனிமையான குரல் கொண்டவளுக்கு என்னை பிடித்திருக்கிறது. கண்ணை திறந்து பார்க்க வேண்டும் ஆசையாக இருந்தது. திடீரென்று என் அருகில் யாரோ வந்து நிற்பது போல இருந்தது. சார், எவ்வளவு நேரம் ஆச்சு டிராப்ஸ் போட்டு? ஒரு ஆண் குரல். என்னைத்தான் கேட்கிறான். பத்து நிமிஷம் இருக்கும். ஓகே, இன்னும் கொஞ்சம் டைலூட் பண்ணிடலாம். கண்ணை திறங்க. எனக்கு சந்தோஷம். அந்த பெண்களை பார்க்கலாம். கண்ணை திறந்தேன். பார்வை மங்கலாக இருந்தது. தலையை திருப்ப எத்தனித்தேன். கையில் டிராப்ஸுடன் நின்று கொண்டிருந்த அந்த ஆண் நர்ஸ் சார் என்றான். நான் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்தேன். ரெண்டாவது முறை டிராப்ஸ் போடணும் என்றவாறே கண்களில் மீண்டும் மருந்தை ஊற்றிவிட்டான். அந்த பெண்கள் எழுந்து சென்று நர்ஸிடம் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார்கள். அஞ்சு நிமிஷம் கண்ணை திறக்காதீங்க என்று சொல்லிவிட்டு நகர்ந்து விட்டான் அந்த ஆண் நர்ஸ். கண்ணை திறக்க முடிவு செய்தேன். பார்வை போனாலும் பரவாயில்ல, பார்வெல்லாம் போகாது. எப்படி போகும்? கண்களை திறந்தேன். பார்வை மிக மிக மங்கலாக இருந்தது. கண்ணை திறக்காதீங்க சார், நர்ஸ் கத்தினாள். அந்த பெண்கள் இப்போது அங்கு இல்லை. கண்ணிலிருந்து மருந்து வடிந்து கொண்டிருந்தது. அங்கிள், கண்ணை திறக்காதீங்க, சாமி கண்ணை குத்துரும். முன் வரிசையில் அமர்ந்திருந்த சிறுவன் என்னை பார்த்து சொன்னான். ஏய் சும்மாரு என்று அவனை அவன் அம்மா அதட்டினாள். நான் மருந்தை துடைத்து கொண்டே சுற்றும் முற்றும் பார்த்தேன். மின் விளக்குகளின் ஒளி கண்களை கூசிற்று. தூரத்தில் லிப்டுக்குள் அந்த இரண்டு பெண்களும் நின்று கொண்டிருந்தனர். லிப்டின் கதவு கொஞ்சம் கொஞ்சமாக மூடிக்கொண்டிருந்தது. அதில் ஒருத்தி என்னை பார்த்து புன்னகை செய்தாள். லிப்ட் மூடிக்கொண்டது.